Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஒரு தலைப்பின் அடிப்படையில தியானித்துக் கொண்டிருக்கிறோம், எச்சரிக்கையாய் இருங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையில. இன்னைக்கு என்ன எச்சரிப்பின் சத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறார் என்றால், லூக்கா பதினொன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஐந்தாம் வசனம், ஆகையால் உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. வெளிச்சம் என்றால் நற்கிரியைகள், இருள் என்றால் துர்க்கிரியைகள் என்று பாவக்கிரியைகள் என்று வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னில் இருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன்னிடத்துல இருக்கிற நற்கிரியைகள் உன்னிலே சஸ்டைன் பண்ணியிருக்கணும். துர்க்கிரியைகள் வந்து நற்கிரியைகளை அழித்து போடாதபடிக்கு நீ ஜாக்கிரதையாயிரு என்று சொல்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கிறது எது? கர்த்தருடைய வசனம். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனம் நம்மளுடைய கால்களுக்கு தீபமும் நம்மளுடைய பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. அப்போ கிறிஸ்துவே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார் என்று ஆண்டவரையும் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் குறித்து வேதம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருள் கவ்விக்கொள்ளாதபடிக்கு வெளிச்சத்தின் பிள்ளைகளை நம்ம இருக்கணும்னா அவருடைய வார்த்தைகளை அசை போட்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கும்போது, அவருடைய கிரியைகளை நாம் செய்யும் போது, அவர் விரும்புகிற நற்கிரியைகளை நாம் செய்யும் போது இருள் நம்மை கவ்விக்கொள்ளாது. ஹல்லேலூயா. இருள் நம்மை கவ்விக்கொள்ளாது. ஒரு இருட்டான ஒரு அறையில ஒரு சாதாரண ஒரு வத்தி குச்சியை நீங்க பற்ற வைத்து நிறுத்தினீங்கனாலே அந்த வெளிச்சம் அந்த இருட்டான அறையை சுற்றிலும் அந்த வெளிச்சம் பிரகாசிக்குமே. அது போல கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை சுற்றி எத்தனை இருளான நிலைமைகள், சூழ்நிலைகள், நண்பர்கள், மக்கள் எத்தனை பேர் இருந்தாலும் உன்னிடத்துல அவருடைய வெளிச்சமும் கிறிஸ்துவும் உன்னுடைய இருதயத்துல இருக்கும்போது உன்னில் இருக்கிற வெளிச்சம் மற்ற இடங்களிலும் பிரகாசிக்குமே. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற, நீ இருளாகாதபடிக்கு ஜாக்கிரதையா இரு. உன்னில் இருக்கிற வெளிச்சம் மற்றவர்களிடத்திலும் பிரகாசிக்கணும். அதை தான் இந்த வசனம் சொல்கிறது, உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. நம்மிலிருந்து வெளிச்சம் இருளாக கூடாது. நம்மில் இருக்கிற வெளிச்சம் இன்னும் அதிகமாய் பிரகாசித்து மற்றவர்களையும் பிரகாசிக்க பண்ண வேண்டியதாய் இருக்கிறது. மாற்றிக்கொள்ளலாமா? ஜெபம் பண்ணலாமே. அன்புள்ள இயேசப்பா, எத்தனோ பேருக்கு ஸ்லாக்கியத்தை நீங்க எங்களுக்கு தந்திருக்கீங்க, அதுக்காக உமக்கு நன்றி. இன்னைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை சொன்னீங்க. என்னில் எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற அந்த வெளிச்சம், எங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. எந்த விதத்திலும் இருளின் ஆதிக்கம் எங்களுடைய சொல் செயல், நடக்கை, சிந்தை எல்லாவற்றிலும் ஆண்டவரே எந்த ஒரு காரியத்திலும் ஆண்டவரே அது உட்புகாதபடிக்கு எங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை போடுங்க. நாங்கள் பிரகாசிக்கிற விளக்குகளாய், பிரகா நன்கு எரிந்து சுடர் விடுகிற விளக்குகளாய் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. எங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சம் மற்ற இடங்களிலும், நாங்கள் நடக்கிற இடங்களில, நாங்கள் உட்காருகிற இடங்களில, நாங்கள் போகிற இடங்களில, நாங்கள் செயல்படுகிற காரியங்களில எல்லாவற்றிலும் பிரகாசிக்கப்பட கிருபை செய்யுங்க. எங்கள் மூலமாய் நீர் ஆண்டவரே பிரகாசிக்க வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருங்க. ஏதாவது ஒரு காரியத்துல நாங்கள் ஆண்டவரே இருளை ஆண்டவரே எங்களுக்குள்ளே வர விட்டு இருப்போமானால் தயவாய் மன்னித்து ஆண்டவரே எங்களை பிரகாசிக்க பண்ணுங்க. சரி செய்ய வேண்டியவர்களை நாங்கள் சரி செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருக்கட்டும். நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.